மதுரை சித்திரை திருவிழா கூட்டத்தின் மத்தியில் பொது வழியில் நடந்த இந்த கொலை சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது மதுரை மாநகர் ஆழ்வார்புரம் பகுதியை சேர்ந்தவர் தான் கார்த்திக். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த மதுமிதா என்ற பெண்ணுக்கும் திருமணமாகி அந்த பகுதியில் தனியாக வச்சுட்டு வராங்க. கார்த்திக் அதே பகுதியில் லாண்ட்ரி கடை நடத்திட்டு வராரு. சமீப காலமாக கார்த்திக்குக்கும் மதுமிதாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் நடந்திருக்கிறது. இதனால் மதுமிதா கணவனிடம் சண்டை போட்டுக்கொண்டு அதே பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயார் வீட்டில் வசிட்டு வராங்க. இதற்கிடையில மதுமிதாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த சதீஷ் என்புடன் நட்பு ஏற்பட்டிருக்கு. இருவரும் செல்போனில் தொடர்பு கொண்டு அடிக்கடி பேசி வந்திருக்காங்க. இந்த நட்பானது நடுவில் இவர்களுக்குள் தகாத உறவாக மாறியிருக்கு. இதனை அறிந்த கார்த்திக் சில தினங்களுக்கு முன்பு சதீஷை நேரில் அழைத்து இனி என் மனைவியுடன் செல்போனில் பேசக்கூடாது என கண்டிச்சிருக்கிறார். இதனால் சதீஷ் கார்த்திக் மீது கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்கிறார். தான் நேற்று மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்தனர். சித்திரை திருவிழா நாளன்று கார்த்திக்கும் அவருக்கு தெரிந்த அவருடைய நண்பரான சோனைமுத்துவும் திருவிழாவை பார்க்க வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே கார்த்திக் மீது ஆத்திரத்திலிருந்த சதீஷ் நேற்று சித்திரை திருவிழா நடைபெற்ற பகுதிக்கு வந்து கார்த்திக்கை கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்றிருக்கிறார். அப்போது கார்த்திக்குடன் இருந்த மதுரை நாராயணபுர பகுதியை சேர்ந்த அவருடைய நண்பரான சோனைமுத்து என்பவர் கார்த்திக்கை காப்பாற்ற முயன்றிருக்கிறார். அப்போது சதீஷ் கத்தியால் சோனைமுத்துவின் கழுத்தில் குத்தியிருக்கிறார். இதனால் பலமான காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே சோனைமுத்து மயங்கிய நிலையில் விழுந்து ரத்தம் வெள்ளத்தில் கிடந்திருக்கிறார். மீண்டும் சதீஷ் கார்த்திகையும் கத்தியால் குத்தியிருக்கிறார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கு சுற்றியிருந்த மக்கள் இருவரையும் மீட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியுடன் அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதி அனுப்பி அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில்தான் சிகிச்சை பலனின்றி சோனமுத்து பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் கார்த்திக் தற்போது தீவிரமான சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக மதுரை மாநகர் ஆழ்வார்புரம் பகுதியை சேர்ந்த சதீஷை காவல்துறையினர் கைது செய்து தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சதீஷ் முன்விரோதம் காரணமாக இந்த கொலையை செய்தாரா அல்லது கார்த்திக்குடைய மனைவியுடைய தூண்டுதலின் பேரில் இந்த கொலையை செய்தாரா அல்லது இவருடைய தகாத உறவுக்கு இடையராக இருப்பதற்காக இவரை கொலை செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்பது குறித்து சதீஷுடன் யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள் என்பது குறித்தும் தற்போது காவல்துறை தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். சித்திரை திருவிழாவின் போது பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இருந்த இடத்தில் இது போன்ற பொது இடத்திலேயே கொலை சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்பில் சித்திரை திருவிழா நடந்தபோது பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடனமாடிக் கொண்டிருந்த பகுதியில் இந்த சம்பவம் நடந்ததாக மக்கள் மத்தியில் பேசப்பட்ட நிலையில் இது தனிப்பட்ட பகையில் நடந்த சம்பவம், சித்திரை திருவிழா பாதுகாப்பை மீறி இந்த கொலை சம்பவம் நடைபெறவில்லை எனவும் திருவிழா கூட்டத்தில் ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த இருபது பேரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் எனவும் மாநகர காவல்துறை தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் இடத்திற்கு அருகிலேயே இந்த சம்பவம் நடைபெற்றதால் கள்ளழகரை காண வந்த பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த சம்பவம்.